அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Umma's kitchen. சோறு, ரொட்டி, பராட்டா எல்லாத்தோடையுமே சாப்பிட்றதுக்கு மாதிரி ரொம்பவே டேஸ்ட்டாக ஒரு இறைச்சி கறி எப்படி செய்கிறேன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இது நான் மாட்டிறைச்சால் தான் செஞ்சிருக்கிறேன். நாங்கள் வளமையாக மாட்டிறைச்சி எப்படி சமைப்போமோ அது மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இது இருக்க போகுது. இதுக்கு நான் 1 கிலோ இறைச்சி எடுத்துக்கொண்டு அதை நல்லா க்ளீன் பண்ணி கழுகி எடுத்ததுக்கு பிறகு ஒரு மீடியம் சைஸில் 2 வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்திக்கொண்டேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் கூட சேர்த்திக்கொள்ளலும். அதோடு ஒரு 5 ஏலக்காய், அதோட கொஞ்சமாக கருவாப்பட்டை சேர்த்திக்கொண்டேன். எங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்திக்கொண்டேன். இதெல்லாம் சேர்த்துட்டு இதை மாதிரி கரண்டியால் ஒரு முறை எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்துக்கொள்ள வேணும். நீங்கள் இதுக்கு வெங்காயம் சேர்த்துறேன்னு சொன்னால் ஒரு 3லேருந்து 4 வரைக்கும் கூட சேர்த்திக்கொள்ளலும். நாங்கள் வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தினா இந்த கறிக்கு நல்லா அதிகமாக கிரேவி இருக்கும். இப்போது நான் இதுக்கு தண்ணி எதுவுமே ஊற்றலை. தண்ணி ஊற்றக்கூடாது. ஏன்னு சொன்னால் இறைச்சி வெங்காயத்துல எல்லாம் தண்ணி இருக்குது. அந்த தண்ணியிலே எங்களோட இறைச்சி கறி வெந்து வரும். ஒரு 5லேருந்து 6 விசில் வரத்துக்கு இதை தண்ணி ஊற்றாமல் நல்லா மூடி வேக வச்சு எடுத்துக்கொண்டேன். அது வேகுது. அதே கெப்பில் இந்த இறைச்சி கறி சமைக்கிறதுக்காக வேண்டி மசாலா ப்ரிப்பேர் பண்ண வேணும். அதுக்காக வேண்டி நான் ஒரு கரண்டி வெந்தயம், ஒரு 15லேருந்து 20 மிளகு, அதோட பெருஞ்சீரகம் அதுவும் ஒரு கரண்டிக்கு மாதிரி எடுத்துக்கொண்டேன். எல்லாம் சேர்த்து இதை மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் இது வறுக்கிற டைம்லேயே பெருஞ்சீரகம் கொஞ்சம் பொரியுத மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நாங்கள் இதை வறுத்து எடுத்துக்கொள்ள வேணும். அதுக்கு பிறகு நாங்கள் இதுக்கு சரக்குத்தூள் அல்லது மல்லித்தூள், நாங்கள் நார்மலாக ஸ்ரீலங்காவில் கறிக்கு யூஸ் பண்ணுறது சரக்குத்தூள்னு சொல்லி சொல்லுவோம், அந்த தூள்.
இந்த சரக்குத்தூள் இல்லைன்னா வெறும் மல்லித்தூள் கூட சேர்த்திக்கொள்ளலும்.
இதுக்கு நான் சரக்குத்தூள் 3 கரண்டி சேர்த்திக்கொண்டேன். அதோட மஞ்சள் தூள் கொஞ்சம், மிளகாய்த்தூள் ஒரு கரண்டி சேர்த்திக்கொண்டேன். உங்களுக்கு மிளகாய்த்தூள் அதிகமாக வேணும்னா அதிகமாக கூட சேர்த்திக்கொள்ளலும். நான் மிளகாய்த்தூள் ஒரு கரண்டி சேர்த்தினதால் கலருக்காக வேண்டி 2 கரண்டி பப்ரிக்கா சேர்த்திக்கொண்டேன். அதெல்லாம் சேர்த்து இதை மாதிரி நல்லா நாங்கள் வறுத்தெடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் இந்த தூளை வறுக்கிற டைமில் எங்களோட அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் இருக்க வேணும். நாங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு இதை வறுத்தோம்னு சொன்னால் எங்களோட இந்த தூளெல்லாம் தீஞ்சிரும். நாங்கள் இந்த தூளை கையால் பிடிச்சி பார்க்குற டைமில் லைட்டான ஒரு சூடு வந்து இருந்த உடனே நாங்கள் இதை ஆஃப் பண்ணி விட வேணும். நாங்கள் இதை அதிகமான நேரம் வறுத்தோம்னு சொன்னால் இந்த தூளோட கலர் மாதிரி தூளும் தீஞ்சி போயிடும். ஏன்னு சொன்னால் இது ஆல்ரெடி வறுத்த தூள்னதால் நாங்கள் இதை அதிக நேரம் வறுக்கக்கூடாது. லைட்டான ஒரு சூட்டுக்கு தான் இது இருக்க வேணும். நாங்கள் கையால் பிடிச்சி பார்த்தா பிடிக்கக்கூடிய அளவுக்கு சூடு இருக்க வேணும். அந்த டைமில் இதை ஆஃப் பண்ண வேணும். பாருங்கள், இப்போ இதை நான் ஆற வச்சு எடுத்துக்கொண்டேன். ஆறினதுக்கு பிறகு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கொள்ள வேணும்.
பாருங்கள், இதை நான் அரைச்சி எடுத்துக்கொண்டேன். நாங்கள் சேர்த்திருந்த மிளகு, வெந்தயம், அதோட பெருஞ்சீரகம் எல்லாம் நல்லா அரைப்படுத அளவுக்கு நல்லா தூளாக்கி இதை அரைச்சி எடுத்துக்கொண்டேன். இது நாங்கள் அரைக்கிற டைமில் நல்லா ஃபைன் பவுடராக இருக்க வேணும். பாருங்கள், நாங்கள் வேக வச்ச இறைச்சியும் நல்லா வெந்து வந்திருக்குது. நான் இதுக்கு தண்ணி எதுவுமே ஊற்றலை. இந்த இறைச்சியில் வெங்காயத்தில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா சேர்ந்து வெந்து வந்திருக்குது. சட்டியில் தண்ணியும் எக்ஸ்ட்ராவாக இருக்குது. அதால் நாங்கள் இதுக்கு தண்ணி எதுவும் சேர்த்தக்கூடாது. பாருங்கள், இறைச்சியும் நல்லா வெந்து வந்திருக்குது. பாருங்கள், எவ்வளோ தண்ணி எண்ணெய் எல்லாமே இருக்குது. நான் இதுக்கு எண்ணெயும் ஊற்றலை, தண்ணியும் ஊற்றலை. இதெல்லாம் இறைச்சியில் உள்ளது தான். இப்போ வாங்க இந்த இறைச்சியை எப்படி சமைக்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். நான் இதுக்கு 5லிருந்து 6 தேக்கரண்டி வாரத்துக்கு கிட்டத்தட்ட எண்ணெய் சேர்த்திக்கொண்டேன். நாங்கள் இந்த இறைச்சி கறி சமைக்கிறதுக்கு கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் சேர்த்திக்கொள்ள வேணும். எண்ணெயை இந்த சட்டியில் ஊற்றிட்டு, இந்த சட்டி ஆல்ரெடி சூடாக இருந்ததால் எண்ணெய்க்கு லைட்டாக ஒரு சூடு வந்திருக்குது. அதால் நான் அரைச்சி வச்சு இந்த மசாலா தூளை இதோட சேர்த்திக்கொள்கிறேன். நாங்கள் இந்த மசாலா தூள் சேர்த்தும் பொழுது எண்ணெய் வந்து நல்லாவே சூடாக இருக்கக்கூடாது. அப்படி சூடாக இருந்தேன்னு சொன்னால் எங்களோட இந்த மசாலா தூள் எண்ணெயில் தீஞ்சிரும். அதால் எண்ணெய் லைட்டான சூடாக இருக்கிற டைமில் இந்த மசாலா தூள் எல்லாம் சேர்த்து அடுப்பில் லோ ஃப்ளேமில் வச்சு இதை மாதிரி நல்லா எண்ணெயிலே இந்த மசாலா தூளெல்லாம் நல்லா பொரிச்ச மாதிரி எடுத்துக்கொள்ள வேணும். அதுக்கு பிறகு நான் கொஞ்சம் வாசனைக்காக ரொம்ப சேர்த்திக்கொள்கிறேன். அதோட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கொள்கிறேன். அதையும் சேர்த்து இதை மாதிரி நல்லா பிரட்டி விட்டு எடுத்துக்கொள்ள வேணும். இந்த வாசம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
அதோட மீடியம் சைஸில் 3 தக்காளி கட் பண்ணி சேர்த்திக்கொள்கிறேன்.
நாங்கள் சேர்த்திருக்கிற இந்த தக்காளி எல்லாம் எண்ணெயிலேயே நல்லா வதங்கி கரையிற அளவுக்கு நாங்கள் இந்த மசாலாவை ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நான் இந்த கரண்டியாலேயே இந்த தக்காளியெல்லாம் நல்லா மசிச்சு மசிச்சு விட்டு நல்லா இதை கரைச்சி எண்ணெயோடையே நல்லா சேர்த்து வதக்கி எடுத்துக்கொள்கிறேன். அதோட இதுக்கு நான் கொஞ்சமாக உப்பும் சேர்த்திக்கொள்கிறேன். நான் கொஞ்சமாக தான் உப்பு சேர்த்திருக்கிறேன். ஏன்னு சொன்னால் நாங்கள் இறைச்சி அவிக்கிற டைம்லேயே அதுக்கு உப்பு சேர்த்து தான் அவிச்சிருக்குது. நாங்கள் இறைச்சி சேர்த்தினதுக்கு பிறகு உப்பு வேணும்னு சொன்னால் தேவைன்னு சொன்னால் எங்களுக்கு பார்த்து சேர்த்திக்கொள்ளலும். இந்த ஸ்டேஜில் நான் இதுக்கு ஒரு கரண்டி இஞ்சி பூண்டு அரைச்சது சேர்த்திக்கொள்கிறேன். நான் ஆரம்பத்திலே இஞ்சி பூண்டு சேர்த்தலை. ஆரம்பத்திலே இஞ்சி பூண்டு சேர்த்தினா இந்த மசாலாவெல்லாம் அடிப்பிடிக்க தொடங்கும். அதால் நான் லாஸ்ட்டுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்தி கொண்டேன். நாங்கள் இதை வதக்குற டைமில் இதுக்கு வெங்காயம் சேர்த்து தேவையில்லை. ஏன்னு சொன்னால் ஆல்ரெடி நாங்கள் இறைச்சிக்கு வெங்காயம் போட்டு தான் அவிச்சு எடுத்திருக்கிறோம். அதால் இதுக்கு சேர்த்த வேண்டிய அவசியம் இல்லை.
பாருங்கள், எங்களோட இந்த மசாலா தக்காளி எல்லாம் சேர்ந்து எந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்திருக்குதுன்னு சொல்லி தக்காளி எல்லாம் கரைஞ்சி தக்காளி மசாலா மாதிரியே மசாலாவோட ஒன்று சேர்ந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் நான் அவிச்சு வச்ச இறைச்சியை சேர்த்திக்கொள்கிறேன். சேர்த்து இதை நல்லா ஒரு முறை இந்த மாதிரி பிரட்டி விட்டு எடுத்துக்கொள்ள வேணும். இதை நல்லா இப்படி பிரட்டி விட்டுட்டு ஒரு கொதி வார டைமில் நாங்கள் இதில் கொஞ்சம் ஆணத்தை எடுத்து வாயில் வச்சு பார்த்தா விலங்கு உப்பு போதுமா இல்லையான்னு சொல்லி, உப்பு போதாத மாதிரி இருந்தால் நீங்கள் உப்பு சேர்த்திக்கொள்ளலும். இப்போ நான் இதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கருவேப்பிலையும் சேர்த்திக்கொள்கிறேன். அது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னு சொன்னால் சேர்த்திக்கொள்ளலும். இதை நல்லா இதை மாதிரி ஒரு 2 to 3 minutes மூடி போடாமல் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கொள்கிறேன். ஒரு 3 to 4 நிமிஷம் இதை மாதிரி நல்லா கொதித்ததுக்கு பிறகு நாங்கள் மூடியை போட்டு மூடி ஒரு 15லிருந்து 20 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கொண்டால் சரி. பாருங்கள், எங்களுடைய கறி எவ்வளோ சூப்பராக வெந்து வந்திருக்குதுன்னு சொல்லி. இது வந்து கொதிச்சு கொண்டிருக்கிறதால ஆவி பெய்த்துட்டு இருக்குது, அதால் உங்களுக்கு சரியாக விளங்காதுன்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த கிரேவி ரொம்பவே தண்ணியாகவும் இல்லாமல் அதே நேரம் ரொம்பவே கட்டியாக வறண்ட மாதிரியும் இல்லாமல் பர்ஃபெக்டான பதத்துக்கு எங்களோட கறி வந்திருக்குது. இதுதான் அந்த கறிகிற பதம். இப்போ இதுக்கு வந்து நாங்கள் லாஸ்ட்டாக கருவேப்பிலை ரம்ப அதோட பச்சை மிளகாய் ஒரு 4-5 பச்சை மிளகாய் வந்து நீல வாக்கில் வெட்டி நாங்கள் சேர்த்தி கொண்டா சரி. எல்லாம் சேர்த்து இப்படி எண்ணெயில் ஒரு முறை நல்லா தாளித்து எங்களை இந்த கறிக்கு ஊற்றி கொண்டா வாசனை ரொம்பவே நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை சேர்த்துட்டு கொஞ்சம் ஒரு முறை பிரட்டி விட்டுட்டு கொஞ்சம் மூடி இதை ஆற விட வேணும். அப்போ தான் இந்த தாளிச்சு ஊற்றினத்துற வாசனையெல்லாம் இந்த கறியில் இறங்கி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், எங்களோட கறி எவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுன்னு சொல்லி. இந்த கறியை நாங்கள் வந்து ரொட்டி, சோறு, இடியாப்பம், பான், பராட்டா எல்லாத்தோடையுமே சாப்பிடலும் அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஸ்பெஷலே நாங்கள் அந்த தூளெல்லாம் அரைச்சி போட்டு செய்கிறது தான், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ கிரேவியாக எவ்வளோ சூப்பராக எங்களோட கறி வந்திருக்குதுன்னு சொல்லி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதே போல் இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.